இன்னைக்கு ஒரு தரமான வேலையை தான் பார்க்க போறீங்க. இந்தியா மேப்போட டாப்ல இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ் கங்காரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலம்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நமக்கு ஒரு கலப்பை ஆர்டர் வந்திருக்குங்க. அந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ண நேரமா என்னன்னு தெரியல, டிட்வா புயலால தொடர்ந்து மூணு நாள் நம்ம ஒர்க் ஷாப்ல சரியா பவர் சப்ளைவே இல்ல, ஷட் டவுனாவே இருந்துச்சு. இன்னைக்கு தான் கரண்ட் வந்துச்சு. நம்மளுமே வெறித்தனமா வேலையை ஆரம்பிச்சிட்டோம். கஷ்டமான சுச்சுவேஷன்ல எனக்கு பிளாஸ்மா கட்டிங் மிஷின் ரொம்பவுமே ஹெல்ப்பா இருந்துச்சுங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கட்டிங் வீல வச்சு வெறித்தனமா நான் மெட்டீரியலை கட் பண்ணி போடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேர வேலை பிளாஸ்மா கட்டிங் மிஷின் ரொம்பவுமே சிம்பிளா வேலையை முடிச்சு கொடுத்துருது. என்ன கலப்பை, இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நிறைய நண்பர்கள் லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா விஎஸ்டி, காம்கோ, குபோட்டா, கிர்லாஸ்கர் எல்லா பவர் டில்லர்லயும் மண் அணைக்கிற கலப்பைன்னு சொல்லுவாங்க. செடிகளுக்கு நடுவுல மண் அணைக்கிறது, அதே மாதிரி வாக்கா எடுக்கிறது, அந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த கலப்பையை பயன்படுத்த முடியும். இந்த கலப்பை மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடியும் மேக்சிமம் மூணே கால் அடியும், அதாவது பருத்தி, வாழை, கரும்பு வரைக்கும் நம்மளால இதுல மண் அணைக்க முடியுங்க. காலையில ஏழு மணிக்கெல்லாமே வந்து வேலையை ஆரம்பிச்சோம். சரியா ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சு ஒரு மணி நேரம் பெயிண்ட் அடிச்சு காய வச்சு லாஸ்டா பேக்கிங் பண்ணி டிடிடிசி கொரியர்லயும் போட்டு விட்டாச்சு. கஸ்டமருக்கு ஹாப்பி ஆயிட்டாரு. என்னோட வேலைகள் புரிந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.